இன்றைக்கி நம்ம சொரக்காயில் தயிர் குழம்பு வைக்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். சொரக்காவோட கால் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சொரக்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டை இடித்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சொரக்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். அப்பப்போ ஒரு 2 வாட்டி இதை எடுத்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா சொரக்காவும் நல்லா வெந்து வரும். சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறணும், கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது உப்பு கரையிற வரை நல்லா இதை கலந்து விட்டுறலாம். சொரக்காய் நல்லா ஆறிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருக்கிற தயிரை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, சொரக்காய் தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சொரக்காவில் தயிரை கலந்தீங்க அப்படின்னா தயிர் திரிஞ்சு போயிடும். அதனால தான் சொரக்காவை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தயிரை கலக்க சொன்னது. இது மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் சாப்பிடணும்னு தோணும்.